ஐக்கிய நாடுகள் சபை ஜெனீவா தீர்மானம் மீண்டும் ஒரு பலத்த ஏமாற்றத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரை முள்ளிவாய்க்காலில் தமிழினம் எதிர்கொண்ட துயரங்களுக்கு, அளவிடா இழப்புகளுக்கு எந்த ஒரு தீர்வையும் ஐக்கிய நாடுகள் ஊடாக எங்களுக்கு பெற்று தரவில்லை என்பதுதான் எம்மத்தியில் மிகுந்த வேதனையை தந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு தடவையும் இலங்கையில் இருந்தும் எமது இனத்தின் சார்பாக பலர் சென்றிருக்கின்றார்கள். பலர் சைட் ஈவெண்டில் கூட கலந்து கொண்டு பேசியிருந்திருக்கின்றார்கள். ஆனாலும் ஒரு தசாப்த காலத்தை தாண்டியும் ஒரு சரியான, ஒரு நியாயமான, ஒரு உண்மைத்துவத்துடனான ஒரு நேர்மையான முடிவு தமிழ் மக்களுக்கு சாதகமாக பெற்றுத்தர சர்வதேச நாடுகளால் முடியவில்லை, இந்திய தேசத்தினாலும் முடியவில்லை. இன்றைக்கும் தமிழ் மக்கள் ஒரு எல்லோராலும் கைவிடப்பட்ட நீதிக்காக வேண்டி காத்திருக்கின்ற இனமாகத்தான் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் இலங்கையிலிருந்து தமிழ் தேசியம் பேசுகின்ற பல சக்திகள் சென்றிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட ஒரு காலகட்டத்தில், நல்லாட்சி அரசு காலகட்டத்தில், இன்னும் ஒரு காலம், இன்னும் ஒரு தவணை, இன்னும் ஒரு மேலதிகமாக இன்னும் ஒரு வருடம், இன்னும் ஒரு வருடம் என்று பெற்று கொடுத்து அனைவருமே தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் எம்பிக்களாக இருக்கட்டும், அனைவருமே இலங்கை அரசுக்கு சார்பாக சர்வதேசத்தின் விருப்பங்களுக்கு அடிபணிந்து எமது இனத்துக்கு தனித்துவமாக தனித்து நின்று குரல் கொடுக்க தவறு இருந்திருக்கின்றார்கள். இதனால் இன்றைக்கும் எமது இனத்துக்கு எந்த ஒரு முடிவும் இல்லாத, எந்த ஒரு தீர்வும் இல்லாத ஒரு காணல் நீர் போன்ற போன்ற ஒரு துயரமான முடிவுதான் ஐக்கிய நாடுகள் சபை இந்த வருட தீர்மானத்திலும் தென்படுகின்றது. இம்முறையும் சிங்கள தேச கட்சிகளின் தலைமைகளின் அன்புக்குரியவர்களாக மாறியிருப்பவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் ஐக்கிய நாடுகள் சபை என கூறி ஜெனீவாவுக்கும் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினூடாக தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழர் தரப்புகள் கூட ஒரு சரியான ஒரு தனித்துவமான ஒரு தீர்வை, தனித்துவமான ஒரு முடிவை ஐக்கிய நாடுகள் சபையினூடாக ஏதோ ஒரு எந்த ஒரு நாட்டையாவது அணுகி அவர்களூடாக அந்த தங்களுடைய செல்வாக்கை பிரயோகித்து பெற்றுக்கொள்ள தவறி இருந்திருக்கின்றார்கள். இம்முறை சிங்கள தேசிய கட்சிகளின் விருப்பத்துக்குரியவராக மாறியிருக்கின்ற அர்ச்சுனா கூட ஐக்கிய நாடுகள் சபைக்கு போயிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இன்னும் பலர் போய் பேசுகின்றார்கள். திடீர் திடீரென பல போராட்ட இயக்கங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் முளைக்கின்றன. திடீர் திடீரென எந்த ஒரு அனுபவம் இல்லாமல், எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத பல புதிய முகங்கள் தமிழர் தேசிய போராட்டத்தில் தலைமை வகிக்க முயல்கின்றன. இவர்களெல்லாம் ஏதாவதொரு பின்புலத்தின் ஊடாக முன்னிறுத்தப்படுகின்றார்களா, முன்கொண்டு வந்திருக்கின்றார்களா? ஏற்கனவே மூன்று தசாப்த காலங்களையும் தாண்டி தமிழர்களுடைய சுதந்திரமான சுகவாழ்வுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்த பல போராளிகள், அரசியல் கட்சிகளின் தலைமைகள் எல்லாம் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அமைதி காக்கின்றன. எமது இனத்துக்கான ஒரு சரியான தீர்வை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஒரு சரியான உண்மையை, என்ன நடந்தது, எமது காணாமலாக்கப்பட்ட சொந்தங்களுக்கு என்ன நடந்தது, அவர்களுக்கு அவர்களுடைய உயிர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற உண்மையை கூட இன்று வரைக்கும் எந்த ஒரு சர்வதேச நாடோ அல்லது இன்றைக்கு இலங்கையை இலங்கையில் ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி செய்கின்ற அனைத்து மக்களும் சமம், அனைவரும் இலங்கையின் பிரஜைகள், அனைவரும் சமமாக நோக்கப்படுவார்கள் என்று கூறுகின்ற என்பிபி அரசு கூட அந்த அரசுக்கு முன்னால் இந்த போராட்டத்தை வழிநடத்திய கடைசியில் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்களே இன்றைய அரசை விம வெகு விமர்சையாக நல்லது என அடையாளம் காட்ட முற்படுகின்றார். அப்பேற்பட்ட ஒரு சரத் பொன்சேகா பொன்சேகா தனது கடமையை செய்ய தவறியிருக்கின்றார். ஒரு கட்டளை தளபதியாக கடைசி யுத்தத்தை நடாத்திய ஒரு இராணுவ தளபதியாக தமிழ் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட தமிழ் சொந்தங்களுக்கு உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட உறவுகளால் ஒப்படைக்க ஒப்படைக்கப்பட்ட வெள்ளை கொடியுடன் சென்று சரணடைந்த அந்த தமிழ் உறவுகளின் உயிர்களுக்கு என்ன நடந்தது என்கின்றது என்ன நடந்தது என்பதை சரத் பொன்சேகா அவர்கள் இன்று வரைக்கும் வெளிக்கொணர தவறியிருந்திருக்கின்றார். சரத் பொன்சேகா அவர்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினெட்டாம் மே பதினெட்டு வரைக்கும் இந்த போராட்டத்தை முழுமையாக தனது கட்டுப்பாட்டின் கீழ் நடாத்திய சரத் பொன்சேகா அவர்களிடம் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை என்பிபி அரசு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா வெளிப்படையாக தமிழ் மக்களுக்கு வெளிக்கொணர வேண்டும். அப்பேற்பட்டதொரு உண்மையை வெளிக்கொணர்வதற்காக தேவைப்படுமிடத்து முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்து யுத்தத்தை வழிநடாத்திய சரத் பொன்சேகா அவர்களை கூட கைது செய்வதற்கு பின்னிற்க கூடாது என்பதை அன்பு தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் வாஞ்சையுடன் வேண்டி நிற்கின்றது. எமதினம் தொடர்ச்சியாக பல தசாப்தங் காலமாக இலங்கை நாட்டில் ஏகப்பட்ட கலவரங்களுக்கு முகம் கொடுத்து ஏகப்பட்ட தமிழர்களை பச்சையாக கொலை செய்து அவர்களுடைய வீடுகள் கொள்ளையடிக்கப்பட்டு அவர்களுடைய உடைமைகள் களவாடப்பட்டு அவர்களுடைய வியாபார ஸ்தலங்கள் கொளுத்தப்பட்டு இப்பேற்பட்ட எத்தனையோ கொடுமை இந்த பூமியிலே இலங்கை நாட்டின் பூர்வீக மக்களாக உரிமை கொண்டாட வல்ல தமிழினத்துக்கு தொடர்ச்சியாக பல இனக்கலவரங்களின் ஊடாக கொடுமைகள் நடந்திருக்கின்றன. அப்பேற்பட்ட எந்த ஒரு கொடுமைக்கும் இன்று வரைக்கும் இன்றைய நாள் வரைக்கும் எந்த ஒரு நீதியும் பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. அந்த கொடுமைகளை செய்தவர்கள், அந்த கொலைகளை செய்தவர்கள், அந்த பொருட்களை, தமிழர்களது உடைமைகளை, பொருட்களை களவாடி எவருமே களவாடி எவருமே இன்று வரைக்கும் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அதற்கான நஷ்ட ஈடு எந்த ஒரு தமிழர்களுக்கும் இன்று வரைக்கும் வழங்கப்படவில்லை என்பதை தற்போதைய என்பிபி அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுவரை காலமும் நடந்த இனக்கலவரங்கள் அனைத்தும் யாரால் எப்படி நன்கு திட்டமிட்டப்பட்டு தமிழ் மக்களுக்கு எதிராக செய்யப்பட்டது என்பதையும், இனத்துவேசத்தை இந்த நாட்டில் உருவாக்கி தேசிய இனங்களை பிரித்தாள முற்பட்ட அரசியல் கட்சிகள், அரசியல் தலைமைகள், தென்கிழக்காசா ஆசியாவின் சிறந்த நூல் நிலையமான யாழ்ப்பாண நூல் நிலையத்தை நெருப்பு நெருப்போடு விளையாடி நெருப்பு வைத்து சீரழித்த தீயிட்ட அந்த அரசியல்வாதிகள் அனைவரையும் விசாரணைக்கு உட்படுத்தி தமிழ் மக்களுக்கு ஒரு தமிழ் மக்களின் நூல் நிலையம், அந்த பொக்கிசம், அறிவு பொக்கிசம், அந்த இடத்துக்கு நடந்த அனைத்து அநியாயங்களுக்கும் அனைவரையும் நீதிக்கு முன்னிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது. எமது மக்களின் பிரச்சனைகளை பேசுகின்றோம். தமிழர்களின் பிரச்சனைக்கு நாங்கள் தலைமை வைக்க விரும்புகின்றோம் என்று ஏகப்பட்ட புதிய புதிய மனிதர்கள் புதிய புதிய அமைப்பாக வெளிவந்து நேற்று வந்தவர்கள் இன்று ஐக்கிய நாடுகள் சபை போய் அங்கும் பேசப் போகின்றார்களாம். ஏதோ ஒரு பின்புலம் தமிழ் தேசியத்துக்கு எதிராக நன்கு திட்டமிட்டு சர்வதேச அமை சர்வதேச ரீதியில் ஒழுங்கமைப்ப ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட வழிகளின் ஊடாக இங்கே தமிழ் மக்களை திசை திருப்ப தமிழ் மக்களின் உயர்ந்த எதிர்பார்ப்பாக இருக்கின்ற அவர்களது இறமையுள்ள சுதந்திரமான வடகிழக்கு மாகாணத்தை பிரித்தாள தங்களுடைய வசதிக்கேற்றாற்போல் நாடகமாகி நாடகமாடி சீரழிக்க முனைகின்ற பல சக்திகள் இப்பொழுது தமிழ் இனத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றன. தமிழினம் நீண்ட பல தசாப்தங்களாக இலங்கை மண்ணில் நிம்மதியான வாழ்வொன்றை தேடி காத்திருக்கின்றது. இவ்வளவு துன்ப துயரங்களையும் இவ்வளவு கொடுமைகளையும் இவ்வளவு இழப்புகளையும் இவ்வளவு உயிர் இழப்புகளையும் இவ்வளவு இனப்படுகொலையும் தாண்டி இன்றும் வடகிழக்கு மாகாணங்களில் தங்களுடைய இறமையுள்ள வாழ்வை தக்க வைப்பதற்காக தமிழினம் சர்வதேச ரீதியாக ஒரு நீதி கிடைக்கும், எங்களை எங்கள் மீது வன்முறையை ஏவிவிட்ட எங்களது எதிரியே எங்களை எங்கள் எங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்மானிக்கிற ஒரு சக்தியாக வரக்கூடாது, வர முடியாது. எப்படி கொலை செய்தவன் எப்படி எங்கள் இனத்தை கூறு போட்டு இல்லாமலாக்க முனைந்தவன் எங்களை விசாரிக்க முடியும்? அது தவறு, அது நீதி நியாயத்துக்கு எதிரானது என கூறி சர்வதேசத்தை வேண்டி நிற்கின்றது தமிழினம். சர்வதேசம் உலக பரப்பில் ஒரு பலமான ஒரு காத்திரமான மூத்த இனமாக மூத்த மொழியாக இந்த பூமியில் இருக்கின்ற எமது இனத்துக்கு சர்வதேச சர்வதேச அரசுகள் அனைத்தும் இணைந்து ஒரு சரியான ஒரு நீதியான பொறிமுறையை உருவாக்கி கடந்த காலங்களில் இலங்கையில் நடந்த அனைத்து இன வன்முறைகளையும் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு முள்ளிவாய்க்காலில் நடந்த கொடுமைகளையும் சரியாக நீதியாக நேர்மையுடன் உண்மைத்துவத்துடன் அதை விசாரணை செய்து ஒரு தீர்ப்பை, ஒரு நியாயமான தீர்ப்பை எமதினத்துக்கு என்ன நடந்தது, அவர்களது உயிர்களுக்கு என்ன நடந்தது என்ற சரியான பதிலை சர்வதேசம் பெற்று தர வேண்டும் என்று நம்பி காத்திருக்கின்ற எமது இனத்துக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் நேற்றைய தீர்மானமும் பெருத்த ஏமாற்றத்தை தான் தந்திருக்கின்றது என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகின்றது. இலங்கை நாட்டின் இறமையுள்ள இலங்கை நாட்டிற்குரிய தீவுதான் கச்சதீவு. தமிழ்நாடு முதலமைச்சர் கௌரவ மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய அரசியலுக்காக மீண்டும் மீண்டும் இதே திமுக அரசு இருக்கும் பொழுது இந்திரா காந்தி அம்மையாரால் சரியான முடிவெடுத்து இது இலங்கைக்கு உரித்தான தீவென வழங்கப்பட்ட கச்சதீவை பற்றி தங்களது மீனவர்களை தவறான முறையான தவறிய முறையான மீன்பிடிப்பை தடுக்க முடியாமல் மீன் வளங்களையே ஒட்டுமொத்தமாக அழித்து நாசமாக்குகின்ற இழுவமடை படகு மீன்பிடியை தடுத்து நிறுத்தாமல் அது சம்பந்தமான கரிசனைகளை என்றும் கண் கருத்தில் எடுக்காமல் வாக்கு வேட்டைக்காக மட்டும் அரச பதவியில் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசையை மட்டும் மனதில் நிறுத்தி வடகிழக்கு மாகாணத்தில் வாழுகின்ற மக்களும் தமிழர்கள்தான் என்பதை மறந்து தொப்புள் கொடி உறவுகளான தமிழ்நாட்டு தமிழர்களையும் வடகிழக்கு இலங்கையில் வாழ்கின்ற வடகிழக்கு மலையக கொழும்பு தமிழர்களையும் வேறுபடுத்தி பார்க்க முனைகின்ற அரசியல் கட்சிகளின் தவறான அணுகுமுறை நிறுத்தப்பட வேண்டும், முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். கச்சதீவு இலங்கைக்கு உரித்தானது என்பதற்கும் இலங்கைக்கு உரித்தான கடலில் வந்து இந்திய மீனவர்கள் வந்து அத்துமீறி அப்பாவி மூன்று தசாப்த காலங்களாக தங்களுடைய வாழ்வை இழந்து தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து துயரத்தில் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வடகிழக்கு மாகாண இலங்கை மீனவர்களின் வலைகளை அறுத்து செல்வதும் இலங்கைக்கு உரித்தான கடல் வளத்தை அடியோடு நாசமாக்க முனைவதும் ஒரு வாழ்வாதாரம், அன்றாட பசியை அன்றாட வாழ்க்கையை வாழுவதற்கு அப்பாவி மீனவனுக்குரிய உரித்தான இடத்தை, அப்பாவி தமிழ் மீனவனினுடைய இறமையை அத்துமீறி வந்து அழித்து தொடர்ச்சியாக செய்கின்ற, தொடர்ச்சியாக தவற தவறழைக்கின்ற இந்திய தமிழ் மீனவனின் கருத்துகளுக்கு, தவறான எண்ணங்களுக்கு, தவறான முயற்சிகளுக்கு தமிழகத்தில் வாழுகின்ற அரசியல் தலைமைகள் கருத்து சொல்வதை முற்றாக தவிர்க்க வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றது. அரசியல் செய்யுங்கள், நீங்கள் வாக்குகளை தேடுங்கள், உங்களுடைய கொள்கை கொள்கைகளை நீங்கள் மக்களுக்கு என்ன செய்ய போகின்றீர்கள் அதை கூறி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய ஒரு தனித்துவமான அனைத்து வசதிகளுமுடைய சுகாதார மேம்பாடுடைய ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உரிய உதவிகளை செய்து அவர்களை, அவர்களுடைய தொழில், அவர்களுடைய உத்தியோகம், அவர்களுடைய வருமானம் அனைத்தையும் உயர்த்தி அவர்கள் ஒரு நல்ல சுகாதாரமுடைய ஒரு பிரதேசத்தில் அனைத்து வசதிகளையும் வழங்கி வாழ வைக்கின்ற முறைகளை கூறி அதற்கான செயற்பாடுகளை எப்பேற்பட்ட முயற்சிகளை நீங்கள் செய்வீர்கள் என்பதை உங்களுடைய முன்னேற்றகரமான விடயங்களை கூறி வாக்கு கேட்டு வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சர் சீட்டில் வந்து அமருவதை விடுத்து என்றைக்குமே நடக்க முடியாத அநியாயமாக வடகிழக்கு மக்களின், வடகிழக்கு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்குகின்ற, தவறிழைக்க முனைகின்ற தமிழ்நாட்டு மீனவர்களை தவறாக வழிநடத்தி அவர்களுடைய தவறான எண்ணங்களுக்கு ஆதரவு தெரிவித்து அப்பாவி வடகிழக்கு மாகாணத்தில் வாழ்கின்ற தமிழ் மீனவர்களின் பசிக்கான வாழ்வை, பசிக்கான வாழ்வாதாரத்தை, பசிக்கான மீன்பிடி தொழிலை அநியாயமாக பறித்தெடுக்க முனைய வேண்டாம் என அனைத்து தமிழக இந்திய அரசியல் தலைமைகள் அனைவரையும் இப்பேற்பட்ட ஒரு தவறான விடயத்தை முன்னிறுத்தி தேர்தலில் நீங்கள் நின்று வாக்கு பெற்று அரசியல் செய்ய முனைய வேண்டாம் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறது.
செம்மணி பச்சிலம் பாலகர்களை குடும்பத்தோடு கொண்டு போட்டு பல்லு கூட பைகள் கூட அங்கே அடையாளம் காணப்பட்டு விசாரணைக்கென அழைத்து சென்று உயிரோடு புதைக்கப்பட்டதாக ஒரு இராணுவ வீரனே சாட்சி சொல்ல தயாராயிருக்கின்ற செம்மணி படுகொலைகளுக்கான அந்த விசாரணைகள் தொடங்கப்பட வேண்டும், துரிதமாக தொடங்கப்பட வேண்டும். அதற்கான ஒதுக்கீடுகள் பட்ஜெட் தாமதமானாலும் விசேடமாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு கேபினட்டில் அதற்கு அனுமதி பெறப்பட்டு செம்மணி படுகொலைகளை, செம்மணியில் கொலை செய்யப்பட்ட, செம்மணி சிந்துபாத்தியில் புதைக்கப்பட்ட எமது தமிழ் மக்களுடைய அனைத்து உடல்களும் மென்மேலும் அது நூறு இருநூறு முன்னூறு என்று தாண்டி ஆயிரத்தை தாண்டுகின்றதோ தெரியாது. அந்த உண்மைகளை வெளிக்கொணர, அதுக்கு அந்த உண்மைகளை அழகாக சரியாக கண்டுபிடிக்கிற ஸ்கேனிங் மிஷினை கூட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வழங்குவதற்கோ அதை எடுத்து கொடுப்பதற்கோ உயர்ந்த தரத்தில் உள்ள ஒரு தனித்துவமான லேட்டஸ்ட் மிஷினை கூட எடுத்து கொடுக்க தவறி இருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களின் அரசு தலையீடு செய்து என்னென்ன வசதிகள், என்னென்ன உயர்ந்த தரத்திலான வசதிகள் செய்து கொடுத்து உண்மைகளை வெளிக்கொணர முடியுமோ அப்பேற்பட்ட அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து அனைத்து உண்மைகளையும் வெளிக்கொணர்ந்து கடந்த தசாப்த காலங்கள், பல தசாப்த காலங்களாக எமது இனத்துக்கு நடந்த, எமது இனத்து இளைஞர்களுக்கு நடந்த